Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உலகமெங்கும். பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin.
நாளா வீட்டுக்காவல வச்சிருக்கு. நான் என்ன தீவிரவாதியா?
பிரதமர் மோடி ஸ்ரீரங்கத்துக்கு வரட்டும். ஸ்கெட்சுடன் காத்திருந்த அய்யாக்கண்ணு, வீட்டு வாசலில் குவிந்த ஆதரவாளர்கள், போலீசாருக்கு போன அதிர்ச்சி தகவல்கள், அதிரடியாக சுற்றி வளைத்த காக்கிகள், பரபரக்கும் திருச்சி மாநகர்.
ஜனநாயக நாட்டில் காவல்துறைக்கு no locus standi to prevent Ayyakannu and பார்ட்டின்னு சொல்லி ஹைகோர்ட் சொன்னதுக்கு அப்புறமும்.
உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோயிலுக்கு வருகிற 22ஆம் தேதி குடமுழுக்கு விழா நடைபெறுகிறது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார். இதையொட்டி பிரதமர் மோடி இறுதி 11 நாட்கள் விரதம் இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்து வருகிறார். அந்த வகையில் 108 வைணவ தலங்களில் முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் என அழைக்கப்படுவதுமான திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு ஜனவரி 20ஆம் தேதி நேரில் வந்து சாமி தரிசனம் செய்ய திட்டமிட்டிருந்தார். இதையடுத்து திருச்சி வரும் பிரதமர் மோடிக்கு தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டது. திருச்சிக்கு பிரதமர் வருவதையொட்டி விவசாயிகளின் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் நடத்த தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க தலைவர் அய்யாக்கண்ணு முடிவு செய்திருந்தார். அதற்கான அனுமதியை மாவட்ட காவல்துறையிடம் மனு கொடுத்து அனுமதி கேட்டுள்ளார். ஆனால் காவல்துறையினர் அனுமதி கிடையாது என கூறியுள்ளனர். இதையடுத்து தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கம் சார்பில் தலைவர் அய்யாக்கண்ணு தலைமையில் திருச்சி வரும் பிரதமருக்கு கருப்பு கொடி காட்டப்படும் என அறிவித்திருந்தார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் பிரதமரின் பாதுகாப்பு காரணத்திற்காக அதற்கும் எதிர்ப்பு அனுமதி மறுத்துள்ளனர். இதையடுத்து அய்யாக்கண்ணு மற்றும் அவரது ஆதரவாளர்களான விவசாயிகள் பிரதமர் வருகையின் பொழுது கருப்பு கொடி காட்ட எங்கும் செல்லக்கூடாது என்பதற்காக 20ஆம் தேதி வரை திருச்சி அண்ணாமலை நகரில் உள்ள வீட்டில் கடந்த ஜனவரி 18ஆம் தேதி முதல் பிரதமர் வந்து செல்லும் வரை வீட்டு காவலில் வைக்கப்பட்டார். அங்கு தொடர்ந்து போலீசார் அய்யாக்கண்ணு மற்றும் அவரது ஆதரவாளர்களை கண்காணித்து வந்தனர். இந்த நிலையில் அய்யாக்கண்ணு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசியவர், விவசாயிகளின் வருவாயை இருமடங்கு அதிகரிப்பதாக கூறி பதவிக்கு வந்த பிரதமர் மோடி அதன்படி செய்யவில்லை. நாட்டில் 95 கோடி விவசாயிகளின் பொருளாதார நிலை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து திருச்சியில் பிரதமர் வருகையின் போது போராட்டம் மேற்கொள்ள முடிவு செய்து காவல்துறையில் அனுமதி கேட்க செல்ல இருந்தோம். அதற்காக வீட்டை விட்டு கிளம்பிய சமயத்தில் போலீசார் தடுத்து நிறுத்தினர். என்னையும் எனது ஆதரவாளர்களையும் வீட்டு காவலில் 4 நாட்களாக வைத்துள்ளனர். இது சர்வாதிகார நாடா இல்லை ஜனநாயக நாடா? மீறி போராட்டம் நடத்தினால் போலீசார் சிறையில் அடைப்போம் என்று மிரட்டுகின்றனர். நாங்கள் எங்கள் உரிமைகளை தான் கேட்கிறோம்.
பிரதமரின் வருகையின் போது விவசாயிகள் சார்பில் கருப்பு கொடி காட்டும் போராட்டம் மேற்கொள்ளுவோம் என கடந்த ஜனவரி 19ஆம் தேதி தெரிவித்தார். இந்த நிலையில் ஜனவரி 20ஆம் தேதி பிரதமர் மோடி திட்டமிட்டது போல திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாத சாமி கோவிலில் சாமி தரிசனம் செய்து முடித்தார். பிரதமர் நரேந்திர மோடி சாமி தரிசனம் செய்ய திருச்சி வருகை புரிந்ததற்கு 3500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து வேஷ்டி சட்டை அணிந்து திருச்சி ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு சென்ற பிரதமர் மோடி அங்குள்ள அனைத்து சன்னதிகளிலும் சாமி தரிசனம் செய்தார். அங்கு அவருக்கு பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கோவில் யானைக்கு உணவளித்து பிரதமர் மோடி ஆசி பெற்றுக் கொண்டார். ஸ்ரீரங்கத்தில் சாமி தரிசனம் முடித்துக் கொண்டு பிரதமர் மோடி ஹெலிகாப்டர் மூலம் ஸ்ரீரங்கம் புறப்பட்டு சென்றார். இதனிடையே ஸ்ரீரங்கம் வந்த பிரதமர் மோடியை ஸ்ரீரங்கம் கோவில் தெருவில் புரோகிதர்கள் இந்தியில் எழுதி வரவேற்றனர். இது தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகிய நிலையில் பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
இந்த நாட்டிலே பிரதம மந்திரியோ முதலமைச்சரோ சந்தித்து மனு கொடுப்பதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கிறது. காவல்துறை எங்களை மனு கொடுக்க வேண்டாம் என்று சொன்னால் கூட நான் கொடுக்காம ரெடியா இருக்கோம். அதே போல உயர்நீதிமன்றம் 3 வழக்கில் எங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்லியிருக்கு. எங்களை வந்து எந்த காரணத்துக்கு அரெஸ்ட் பண்ணக்கூடாது, எங்களை வந்து தடுக்கக்கூடாது எங்க போராட்டத்தை அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை மீறி காவல்துறை இன்று எங்களை தடுக்கிறது. ஏன்னா 4 நாளா வீட்டுக்காவல வச்சிருக்கு. நாங்க என்ன தீவிரவாதியா? இது சர்வாதிகார நாடா இல்ல ஜனநாயக நாடா? ஜனநாயக நாட்டுல காவல்துறைக்கு no locus standi to prevent Ayyakkannu பார்ட்டின்னு சொல்லி ஹைகோர்ட் சொன்னதுக்கு அப்புறமோ காவல்துறை எங்களை தடுக்கிறது, சிறையில் அடைப்பேன் என்கிறது, கைது செய்கிறேன் என்று கூறுவதெல்லாம் சர்வாதிகாரம் நடக்கின்ற ஒரு வேலை. நாங்க என்ன கேட்கிறோம்? மோடி ஐயா சொன்னார் 2 மடங்கு லாபம் தரும் விலையை தருவேன்னு கொடுக்கல. கடன் தள்ளுபடி கேட்கிறேன்னு தரல. கோதாவரி காவிரி இணைக்கிறேன்னாரு, இல்ல. இதெல்லாம் எங்களுக்கு அவர் சொன்னதை கேட்பதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கிறதா இல்லையா? உரிமை இல்லை என்பது பெரிய வந்து சர்வாதிகாரம் நடக்கின்ற ஒரு வேலை சொல்லுகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.